வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, varicocele பிரச்சனைக்கு என்னென்ன மருத்துவ முறைகள் இருக்குது, இதுக்கு சர்ஜரி மட்டும்தான் தீர்வா, இல்லை சர்ஜரி இல்லாமல் மெடிசன்ஸ் மூலமே சரி பண்ண முடியுமா, அது என்னன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். முதல்ல வெரிகோசில்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்மளோட விதைப்பையில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்களில் வந்து அதில் வந்து ஒரு சுருட்டு மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுறதோ, இல்லைனா வந்து அதில் வீக்கம் ஏற்படுறதோ, அதில் ரத்த ஓட்டம் வந்து தடைப்படுறது தான் நம்ம வந்து varicocele அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து வெரிகோஸ் வெயின்லாம் வந்திருக்கு, காலில் வந்து நரம்பு சுருண்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே பிரச்சனை வந்து விதைப்பையில் இருக்கிற ரத்த நாளங்களில் வரும்போது அதை நம்ம varicocele அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த varicocele பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே வந்து நிறைய பேருக்கு வந்து இது சிம்டம்ஸுமே இல்லாமல் எப்போ கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தையின்மை அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க போகும்போது அப்போ ஸ்கேன் பண்ணும்போது தான் அவங்களுக்கு வந்து varicocele பிரச்சனை இருக்குன்னு தெரிய வரும். ஒரு சிலருக்கு வந்து செமன் கவுண்ட் பண்ணி பார்ப்பாங்க, செமன் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க, அதில் கவுண்ட் கம்மியாக இருக்கணும் போது ஃபர்தராக வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது இது தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சிம்டம்ஸுமே வந்து இருக்கும். ஸோ எந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டெஸ்டிஸில் வந்து ஒரு மைல்டு ஒரு பெயினோ, இல்லை ஒரு மாதிரி ட்ராகிங் பெயின், இழுக்கிற மாதிரி ஒரு பெயின் இருக்கிறதோ, இல்லை வந்து விதைப்பையில் வந்து பார்த்திங்கன்னா வீக்கம் மாதிரி இருக்கிறதோ, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா varicocele இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ varicocele பிரச்சனை இருந்தாலே நிறைய பேர் என்ன பயப்படுறாங்கன்னா, இதுக்கு வந்து சர்ஜரி பண்ண சொல்லிட்டாங்க, சர்ஜரி மட்டும்தான் தீர்வு அப்படின்னு சொல்கிறாங்க, இதை சர்ஜரி இல்லாமல் சரி பண்ண முடியுமா? ஆல்ரெடி இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சர்ஜரி பண்ணியிருக்கேன், ஆனால் இப்போ திரும்பவும் ஸ்கேனில் பார்த்தா அவங்களுக்கு வந்து திரும்பவும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது சர்ஜரியை தவிர்த்து மெடிசன்ஸில் சரி பண்ண முடியுமான்னு கேட்டால், ஸோ ஹோமியோபதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த varicocele பிரச்சனைக்கு வந்து நிறைய மருந்து மாத்திரைகள் இருக்குது. ஏன்னா varicocele அப்படின்ற விஷயம் வந்து எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ரலாகவே நம்மளோட வெயின், நம்மளோட ரத்த நாளங்கள் இருக்கு இல்லையா, அந்த வெயினில் வந்து நிறைய வேல்வ்ஸ் இருக்கும். எதுக்காக அந்த வேல்வ்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரத்த ஓட்டத்தை வந்து சீராக ட்ரெயின் பண்ணுறதுக்காக தான் அந்த வேல்வ்ஸ் இருக்குது. அந்த வேல்வ்ஸ் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து சரியாக வந்து க்ளோஷர் ஆகாது, சரியாக ஃபங்க்ஷனிங் ஆகாமல் இருக்கும்போது தான் நமக்கு பூலிங் ஆஃப் பிளட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நடக்குது. ஸோ மெடிசன்ஸ் ஹோமியோபதி மருந்துகள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வேல்வ்ஸை வந்து சரி பண்ணுறதுக்கு, அதாவது அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி அது வந்து ஒழுங்காக நமக்கு வந்து க்ளோஸ் ஆகும்போது நமக்கு பிளட் ஃப்ளோவும் இம்ப்ரூவ் ஆகும். அதனால் வரக்கூடிய அந்த ஹீட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதோ, இல்லை பெயின் அதிகமாக இருக்கிறதோ, இல்லை வீக்கமோ, இது எல்லாமே மெடிசன்ஸ் எடுக்கும்போது நல்லாவே கிளியர் ஆக ஆரம்பிக்கும். மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வந்து varicocele பிரச்சனைனால உங்களுக்கு வந்து கவுண்ட்டு குறைவாக இருக்குது, இல்லை varicocele பிரச்சனைனால மொட்டிலிட்டி கம்மியாக இருக்குது, வெரிகோசில்னால உங்களுக்கு வந்து அணுக்கள் சுத்தமாக உருவாகலை அப்படின்னும் போது, அப்போ இந்த பிரச்சனைக்கு வந்து ஹோமியோபதி மருந்துகள் எடுக்கும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து கவுண்ட்டு நல்லா இம்ப்ரூவ் ஆகும், மொட்டிலிட்டி நல்லா இம்ப்ரூவ் ஆகும், மார்ஃபாலஜியில் பிரச்சனை இருந்தாலும் அதுவும் நமக்கு நல்லா இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அதனால் உங்களுக்கு நியர்பை ஹோமியோபதி டாக்டர் யாராவது இருக்காங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பாருங்கள். உங்களை பற்றி ஃபுல் அனலைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த varicocele வர்றதுக்குமே நிறைய காரணங்கள் இருக்குது. யாருக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக வரும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் உக்காந்துக்கிட்டே வேலை பண்ணுறவங்களுக்கு, ரொம்ப ப்ரொலாங்டு சிட்டிங், இப்போ ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் உட்காந்தே இருக்கிறவங்களுக்கு, அதேமாதிரி ப்ரொலாங்டு ஸ்டாண்டிங், ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே வேலை பண்ணுறவங்களுக்கு, ஒபிசிட்டி, ஒபிஸ் ரொம்ப வந்து வெயிட் ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு, அந்தளவுக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பெருசாக இல்லாதவங்களுக்கு, ஸோ ரொம்ப க்ரானிக்காக காஃப் இருந்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த varicocele ப்ராப்ளம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ அந்த காசுக்கு ஏற்ற மாதிரி ஹோமியோபதியில் மருந்து மாத்திரைகள் ப்ராப்பராக எடுக்கும்போது கண்டிப்பாகவே நமக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் அப்படின்றது வந்து தெரிய ஆரம்பிக்கும். ஹோமியோபதியில் இந்த பிரச்சனைக்கு நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. இதில் நிறைய மருந்துகள் வந்து கொடுப்பாங்க. ஸோ உங்களை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி மெடிசன்ஸ் அப்படின்றது கொடுப்பாங்க. ஆனால் பொதுவாகவே வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நாலு மெடிசனை பற்றி நான் சொல்ல போகிறேன். முதல் மெடிசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹெமாமலிஸ் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இது வந்து எல்லா இடத்துலையுமே வந்து கிடைக்கும். இந்த ஹெமாமலிஸ் வந்து பார்த்திங்கன்னா இதை எடுக்கணும்னா என்னென்ன இண்டிகேஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஸ்க்ரோட்டம், அதாவது உங்களோட விதைப்பையில் வந்து ஒரு டல் பெயின் அப்படின்றது தெரியும். அப்படின்னா டிராகிங், ஒரு மாதிரி இழுக்கிற மாதிரி ஒரு பெயின் வந்து இருக்குது. ஸோ ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா varicocele பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஸோ இந்த ஹெமாமலிஸ் மெடிசன்ஸ் எடுக்கும்போது கண்டிப்பாக அந்த பெயின் நல்லா குறைய ஆரம்பிக்கும். அதேமாதிரி அந்த வெரிகோஸ்னால உங்களுக்கு வந்து கவுண்ட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னா அதுவுமே இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது மெடிசன் என்னென்னு கேட்டிங்கன்னா பல்சாட்டிலா அப்படின்ற ஒரு மெடிசன்ஸ் இருக்குது. இந்த மெடிசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெரிகோஸ் வெயினுக்கும் கொடுக்கலாம், varicocele பிரச்சனைக்கும் கொடுக்கலாம். இது வந்து வெயினில் வந்து எஸ்பெஷலி ஆக்ட் பண்ணக்கூடிய ஒரு மெடிசன்ஸ் இது. இந்த மெடிசன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இதோட இண்டிகேஷன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதிரி பல்சேட்டிங் பெயின் இருக்கும். அதாவது வந்து த்ராபிங் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி துடிக்கிற மாதிரி ஒரு பெயின் இருக்கும். அந்த பெயினுமே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில், நேரம் ஆக ஆக ஈவினிங் டைமில் வந்து ரொம்ப அதிகமாக வந்து ஃபீல் பண்ண முடியும். இல்லைனா ரொம்ப ஹீட்டாக இருக்கிற இடத்துல ரொம்ப ஒரு வார்ம் ரூமு, வார்ம்த் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி பண்ணும் பெயினை. ஸோ இந்த மாதிரி இண்டிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா அப்போ பல்சாட்டிலாம் அப்படின்ற மெடிசன்ஸ் எடுக்கும்போது அவங்களுக்கு பெயினும் குறையும், அதனால் வரக்கூடிய கவுண்ட்டு கம்மியாக இருக்கிறதோ இல்லை மொட்டிலிட்டி கம்மியாக இருக்கிறதோ அதுவுமே வந்து சரியாகும். அடுத்த மெடிசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாக்கிசிஸ் அப்படின்ற ஒரு மெடிசன்ஸ் இருக்குது. இந்த மெடிசனும் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து வெரிகோசிலுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மெடிசன்ஸ். இது வந்து லெஃப்ட் சைடில் varicocele ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, ஏன்னா பொதுவாகவே varicocele வந்து பார்த்தீங்கன்னா பைலேட்ரல் ரெண்டு சைட்லையுமே வரும். ஒரு சிலருக்கு வந்து லெஃப்ட் சைடு மட்டுமே வரும், ஒரு சிலருக்கு ரைட் சைடு மட்டுமே கூட வரும். ஸோ இந்த மெடிசன்ஸ்க்கு வந்து இண்டிகேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் மட்டும் உங்களுக்கு வந்து varicocele பிரச்சனை இருக்குது அப்படின்ற போது ப்ளஸ் வந்து அந்த ஸ்க்ரோட்டத்தில் ஒரு மாதிரி ப்ளூயிஷ் டிஸ்கலரேஷன் மாதிரி ஒரு பர்பிள் கலர் மாதிரி அந்த வெயின் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீங்கி ஒரு மாதிரி பர்பிளிஷ் கலரில் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு வந்து இந்த லாக்கிசிஸ் அப்படின்ற மெடிசன்ஸ் எடுக்கும்போது அந்த பெயின் ஆகட்டும், டிஸ்கலரேஷன் ஆகட்டும், அதனால் அவங்களுக்கு வந்து கவுண்ட்டு குறைவாக இருக்குது அப்படின்னா அது எல்லாமே நல்லாவே சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த மெடிசன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆர்னிகா அப்படின்ற ஒரு மெடிசன்ஸ் இருக்குது. இது எப்போ இண்டிகேட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி ஆஃப் இன்ஜுரி, ஏதாவது ஒரு இன்ஜுரிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து வெரிகோசில் பிரச்சனை வந்திருக்கு. இப்போ ஒரு சில பேஷண்ட்ஸ் கேட்டால் சொல்லுவாங்க, எனக்கு வந்து கிரிக்கெட் விளையாடும்போது பால் அடிபட்டுருச்சு, ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு அந்த இடத்துல வீக்கம் வலியெல்லாம் ஆரம்பிச்சது, ஸோ அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்த்தா வெரிகோசில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னாங்க. இல்லை ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிருக்கிறது, இந்த மாதிரி இன்ஜுரியோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வெரிகோசில் பிரச்சனை இருந்தது அப்படின்னா அப்போ இந்த ஆர்னிக்கான்ற மெடிசன்ஸ் வந்து சூப்பராகவே உங்களுக்கு வந்து வேலை பண்ணும். ஸோ இந்த மெடிசன்ஸ் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பிளட் ஃப்ளோ நல்லா இம்ப்ரூவ் ஆகும், அந்த ப்ரூவிஸ்னஸ், கன்ஃபியூஷன்ஸ் அதெல்லாமே இருந்தாலும் நல்லாவே கிளியர் ஆகும். ஸோ இது நான் சொன்னது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் தான். ஒரு நாலு மெடிசன்ஸ் பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி ஹோமியோபதியில் ஏகப்பட்ட மெடிசன்ஸ் வந்து இருக்குது. ப்ராப்பர் இண்டிகேஷன்ஸ் நீங்கள் ப்ராப்பராக ஒரு டாக்டர், ஹோமியோபதி டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி உங்களோட விஷயத்தை வந்து நீங்கள் ப்ராப்பராக சொல்லும்போது அதை அனலைஸ் பண்ணி உங்களுக்குன்னு கான்ஸ்டியூஷன் மெடிசன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதை எடுக்கும்போது கண்டிப்பாக வெரிகோசில் பிரச்சனை நல்லா சரியாகும். அதனால் வரக்கூடிய விளைவுகள், உதாரணத்துக்கு குழந்தையின்மை இருக்குது, இல்லை கவுண்ட் கம்மியாக இருக்குது, இல்லை மொட்டிலிட்டி குறைவாக இருக்குது, மார்ஃபாலஜி பிரச்சனை இருக்குது அப்படின்னா இது எல்லாமே சரியாகி உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் சொல்யூஷன் அப்படின்றது வந்து கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் நேரில் போய் பார்த்து கன்சல்ட் பண்ணுங்கள். எங்ககிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கன்சல்டேஷன், டைரக்ட் கன்சல்டேஷன் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.